ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Sri Neevi அடிப்படை கல்விக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம அடிப்படை கல்வியில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள் என்னென்ன? காஞா சா, அதுதான் உயிர்மெய் எழுத்துக்கள். இப்போ அந்த உயிர்மெய் எழுத்துக்களில் என்னென்ன வார்த்தைகள் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் குட்டீஸ். பார்க்கலாமா? கா கரடி, கா கரடி. ஞ சிங்கம், ஞ சிங்கம். ச சட்டை, ச சட்டை. ஞ ஞாயிறு, ஞ ஞாயிறு. ட குடம், ட குடம். ந கிணறு, ந கிணறு. த தவளை, த தவளை. ந நண்டு, ந நண்டு. ப பம்பரம், ப பம்பரம். ம மணி, ம மணி. ய முயல், ய முயல். ர மரம், ர மரம். ல மலர், ல மலர். வ வண்டு, வ வண்டு. ள மாம்பழம், ள மாம்பழம். ள இளநீர், ள இளநீர். ர இறகு, ர இறகு. ந அன்னம், ந அன்னம்.
அவ்வளோதான் குட்டீஸ், உயிர்மெய் எழுத்துக்களில் என்னென்ன வார்த்தைகள் வருது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் குட்டீஸ்.